உஸ்பெகிஸ்தானில் இருக்கிறதுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸும் கேம்பஸ் வைஸும் பார்க்கும்போது நம்பர் ஒன் கேம்பஸ் வந்து Fergana Medical Institute of Public Health campus தான். Fergana Medical Institute of Public Health campus வந்து உஸ்பெகிஸ்தானில் ஃபர்கானான்னு சொல்லி சிட்டியில் தான் இருக்கேன். ஃபர்கானா சிட்டியில் ப்ராப்பர் சிட்டி சென்டருக்குள்ளாடி தான் இந்த கேம்பஸ் வருது. கேம்பஸ் வந்து மெயின் ரோடு சைடில் தான் இருக்கேன். அதனால வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாம் பசங்களுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து Fergana Medical Institute of Public ஹெல்த்துக்கு மெயின் கேம்பஸ் தான். நமக்கு வந்து ரெண்டு கேம்பஸ் இருக்கேன். மெயின் கேம்பஸும் அதுக்கப்புறம் நைன்த் பேஸ்ன்னு சொல்லி ஒரு கேம்பஸும் இருக்கேன். So ninth base campus already வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்கேன். ஓகே, அந்த வீடியோ கூட உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து மெயின் கேம்பஸில் வந்து பார்க்கும்போது அனாட்டமி, ஃபிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து லேப் ஸ்பெஷாலிட்டி சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து பசங்களுக்கு வந்து மெயின் கேம்பஸ்லேயும் நைன்த் பேஸ்லேயும் கிளாஸஸ் இருக்கும். மெயின் கேம்பஸும் நைன்த் பேஸும் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஃபர்கானில் எனக்கு பிடிச்ச இம்பார்ட்டன்ட் மேட்டர் என்னன்னா, ஃபர்கானுக்கு மட்டும்தான் உஸ்பெகிஸ்தானில் இன்சைடு கேம்பஸ் ஹாஸ்டல் இருக்கேன். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் மேட்டர் என்னன்னா, இங்க வந்து பதிமூணு இந்தியன் ஃபேக்கல்டிஸ் இருக்கேன். அதுல வந்து கேரளால இருந்து கூட ஒரு ஃபேக்கல்டி இருக்கேன். அவங்க வந்து அனாட்டமி டீச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம பசங்க வந்து வெளிநாட்டில் போய் படிக்கிற மாதிரி இருக்க மாட்டேன், அவங்க வந்து நம்ம ஊர்ல படிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நம்ம கேம்பஸுக்குள்ளாடி என்டர் பண்ணும்போதே அவ்வளோ க்ரீனா இருக்கும். கேம்பஸ் வந்து அவ்வளோ பெருசா இருக்கேன். இந்த கேம்பஸ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அகாடமியை தவிர அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸு, ஆர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து அத்லெட்டிக்ஸு, அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் வச்சிருக்கேன். என் லெஃப்ட் சைடில் இருக்கிற வந்து பெரிய ரெண்டு டர்ஃப் டர்ஃபு தான். இந்த டர்ஃபில் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஆஃப்டர் the class வந்து விளையாடலாம். ஓகே, இனி வந்து நம்ம அந்த மெயின் கேம்பஸுக்கு உள்ளாடியே என்டர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்டர் பண்ணும்போது அந்த ஃபர்ஸ்ட் பில்டிங் வந்து கேன்டீன் தான். ஓகே, நம்ம நைன்த் பேஸில் ஹாஸ்டலோட சேர்ந்து அவங்களுக்கு வந்து மெஸ் இருக்கும். அதை தவிர வந்து மெயின் கேம்பஸில் செப்பரேட்டாக கேன்டீன் வச்சிருக்கேன். அப்போ வந்து கிளாஸ் டைமில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது காஃபியா இல்லை டீயா ஏதாவது சாப்பிடணும் அப்படி ஏதாவது இருந்தாச்சுன்னா அவங்களுக்கு வந்து இங்கே இருந்து வாங்கி சாப்பிடலாம். ஓகே, நமக்கு வந்து உஸ்பெகிஸ்தானில் இல்லை இந்தியாவில் கூட அவ்வளோ அழகான ஒரு கேம்பஸ் உங்களால் பார்க்கவே முடியாது. இந்த கேம்பஸ் வந்து ஃபுல்லி வைஃபை எனேபிள்டு கேம்பஸ் தான். இந்த பில்டிங் வந்து ஆடிட்டோரியம் தான். இந்த ஆடிட்டோரியம் கெப்பாசிட்டி வந்து more than five hundred students தான். ஓகே, ஃபர்கானில் வந்து ஸ்டடி சிஸ்டம் பார்க்கும்போது நம்ம வந்து சிக்ஸ் இயர்ஸ் கோர்ஸ் தான். Five year course plus one year internship அப்படி தான் வரும். டியூஷன் ஃபீஸ் பார்க்கும்போது மூவாயிரத்தி ஐநூறு டாலர் தான் டியூஷன் ஃபீஸ் வருது. அப்போ வந்து சிக்ஸ் இயர்ஸுக்கு டோட்டல் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்சத்துக்குள்ளாடி தான் டியூஷன் ஃபீஸ் வருது. அப்போ வந்து பட்ஜெட்டிவாக போய் எம்பிபிஎஸ் வந்து ஒரு சூப்பரான காலேஜில் படிக்கணும் அப்படி பிளான் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து ஃபர்கானா கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இது வந்து கேம்பஸுக்குள்ளாடி ஒரு பெரிய ஃபவுண்டன் எல்லாம் வச்சிருக்கேன். நம்ம கேம்பஸ் பார்க்கும்போது இது வந்து பார்க் மாதிரி தெரியும், உங்களுக்கு வந்து இது ஒரு காலேஜ் மாதிரியே தெரியாது. ஏன்னா அவ்வளோ அழகா கேம்பஸ் கட்டி வச்சிருக்கேன். ஓகே, இப்போ இந்த உஸ்பெகிஸ்தானில் இருக்கிறதுல இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்க கேம்பஸ் வேறு எந்த கேம்பஸுமே கிடையாது. இங்கே வந்து இது வந்து நம்ம மார்ஃபாலஜிக்கல் பில்டிங் தான். ஓகே, மார்ஃபாலஜிக்கல் பில்டிங்னா அனாட்டமி, பிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி அந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் அங்கே தான் நடக்கும். ஓகே, இங்கே வந்து ரைட் சைடில் வந்து நம்ம ஸ்டேடியம் இருக்கு. இங்கே வந்து ஒரு சிந்தட்டிக் ட்ராக் போட்டு அதுக்குள்ளாடி ஆர்டிஃபிஷியல் கிராஸ் எல்லாம் போட்டு பெரிய ஒரு ஸ்டேடியம் வச்சிருக்கேன். அப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த அத்லெட்டிக்ஸ் அந்த மாதிரி கேம்ஸ் இதெல்லாம் வந்து இங்கே தான் நடக்கும். ஓகே, நார்மலாக வந்து உஸ்பெகிஸ்தான் என்டையர் கண்ட்ரியில் இருக்க இன்ட்ரா காலேஜ் ஃபெஸ்ட் அதெல்லாம் வந்து நம்ம காலேஜ்ல நடக்கும். என்னன்னா இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்க கேம்பஸ் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம வந்து ஃபர்கானா டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்க்கும்போது நம்ம இந்தியாவில இருந்து ரெண்டு ஆப்ஷன் நம்ம ஃப்ளை பண்ணலாம். இப்போ டெல்லி போய் தஷ்கன் போய் போகலாம். இல்லைன்னா டைரக்ட் போகணும்னா நம்ம வந்து Chennai to Dubai, Dubai to Fergana direct flight இருக்கேன். ட்ராவலிங் டைம் பார்க்கும்போது ரெண்டுமே சேம் தான். சென்னை டு டெல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ், அங்கே இருந்து த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ். அதுக்கப்புறம் சென்னையில இருந்து துபாய் போய் போகிறோம்னாலும் டோட்டலாக வந்து six six and half hours தான் டோட்டலாக வந்து டைமிங் வரும். ஓகே, தென் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்ஸ்பென்ஸ் பார்க்கும்போது மேக்ஸிமம் வந்து twenty five to thirty thousand தான் ஒன் சைடுக்கு வரும். ஸோ நம்ம வந்து total budget, tuition fees, hostel, food எல்லாமே சேர்த்து பிலோ தேர்ட்டி லேக் உள்ளாடி நம்ம வந்து ஃபர்கானால வந்து என்டையர் கோர்ஸ் நம்ம முடிக்கலாம். ஓகே, நேஷனல் மெடிக்கல் கமிஷன் சொல்லியிருக்க எல்லா கண்டிஷனுமே Fergana Medical Institute of Public Health satisfy பண்ணுறேன். அதனால வந்து நம்ம கோர்ஸ் முடிச்சுட்டு இந்தியாவில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம காலேஜ் வந்து World Health Organization, W F M, E C F M எல்லா அப்ரூவலும் இருக்கேன். அதனால வந்து கோர்ஸ் முடிச்சு உலகத்தில் எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் உஸ்பெகிஸ்தானில் இருக்க ஒரு பெஸ்ட் காலேஜில் லோ பட்ஜெட்டில் எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படி ஆசைப்படுறேன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பர்ல கூப்பிடுங்க.